கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி என் அருமையான சகோதர சகோதரிகள் நண்பர்களுக்கு 16 செல்வத்தை பரிபூரணமாக தந்தருளட்டும். நிச்சயமாக அன்னையுடைய பேரருள் எல்லாருக்கும் கிடைக்கும். நண்பர்களே, வாழ்க்கையில் நம்ம ரொம்ப எளிமையாக சில நல்ல விஷயங்களை நம்ம அடைஞ்சே தீரணும். எல்லோரும் எல்லா விஷயத்தையும் பெற முடியும். எங்களுக்கு இந்த ஜாதகத்தில் இப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் தான் அது நடக்கும், இப்படி ஒரு சூழ்நிலை இல்லைன்னா அது நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லோரும் எல்லா சூழ்நிலைகளையும் பெற முடியும். அந்த எல்லா சூழ்நிலைகளையும் பெறணும் அப்படின்னா நம்ம ஜாதகம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். ஜாதகத்தில் சில சிறப்பு தருணங்கள் நல்லா இருந்ததுன்னா நம்ம லைஃப்பை யாராலையுமே பீட் பண்ண முடியாது. நம்ம எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லையும் நம்மளால் சக்ஸஸாக வந்துடலாம். ஆனால் அந்த சிறப்பான தருணம் வரணும்னா நாம் என்னென்ன செய்யணும், எப்படி நம்ம ஜாதகம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான தருணத்தில் வரோம். இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு வீடு வாங்கணும், நம்ம ஒரு வீடு கட்டணும், எனக்கு ஒரு மண் மனை கண்டிப்பாக யோகம் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய எண்ணமும். இதையெல்லாம் விட எல்லோரும் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு கடன் இல்லாமல் நான் இருக்கணுங்க, நான் தலைக்கு மேலே எனக்கு கடன் போயிடுச்சு, இந்த கடன் தொந்தரவுகள் எனக்கு முழுமையாக விலகணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி எல்லாரும் வீடு கட்டணும், கடன் வாங்கணும். இந்த கடன் வாங்கிட்டேன் அதை அடைக்கணும். ஏன்னா இன்றைக்கி கடன் வாங்காமல் வீடு கட்ட முடியாது. அந்த கடனை அடைக்கணும். தலைக்கு மேலே சில பேர் தொழில் ரீதியாக கடன் ஏற்பட்டுடும், ஒன்றுமே பண்ண முடியாது. தலைக்கு மேலே போனால் வெள்ளம் வந்துடுச்சு, எதுவுமே மிச்சம் இல்லைங்கிற மாதிரி ஆயிட்டு இப்போது கடன் அடைக்கணும். ஆனால் அதே நேரத்தில் ஆசை, பூமி வாங்கணும், வீடு கட்டணுங்கிறது, இப்படி தான் எல்லாரோட எண்ணங்களும் இருக்குது. அப்போ நடக்குமா நடக்காதான்? அதுக்கு நாம் என்ன செய்யணும், மற்றவங்கள எப்படி நம்ம அணுகுமுறை பண்ணணும், ஒவ்வொரு ராசிக்காரவங்களும் எந்த ரூட்டை பிடிச்சா இந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். தன்னுடைய சொல்லுக்கு அவ்வளோ பெரிய பலம் இருக்குன்னு நம்பக்கூடியவர்கள். முடிஞ்சால் சொல்லுவாங்க, சொல்லலை முடியலன்னா சொல்ல மாட்டாங்க. சில நேரங்களில் மன அமைதி, மௌனம், இது ரெண்டும் அவங்களுடைய மந்திரம்.
வீட்டில் பெண்கள் பார்த்தீங்கன்னா மகரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா நிறைய இடத்துல மௌனமாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா, உங்கள்கிட்டலாம் பேச முடியாமலாம் இல்லை, எதை பேசுனா நீங்கள் உங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கறதுக்கு ஆசைப்படுவாங்க. பதிலடி கொடுத்தும் திருந்தாதவங்கள்ட்ட பேசவே மாட்டாங்க. அதான் மகரத்தோட பெரிய சிறப்பு. நம்ம சொன்னால் அவங்க கேட்கணும். நிறைய சிறப்பு எப்படின்னா, மற்றவங்களை திருத்துறதுக்கான நல்ல ராசி Magara Rasi. அவ்வளோ பொறுமை இருக்கும், பொறுத்து போகக்கூடியவர்கள். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆனந்தமான செய்தி வரப்போகுது. உங்கள் வீட்டில் ஒரு குடும்ப செய்தி, சந்தோஷமான செய்தி. இந்த புள்ள இல்லாதவங்களுக்கு புள்ள கிடைக்கும். சார் எனக்கு குழந்தை இல்லை சார், இந்த 4 மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சார் எனக்கு இந்த இல்லற சந்தோஷமே இல்லை சார் அப்படிங்கிறவங்களுக்கு மகர ராசிக்காரர்கள் இல்லற சந்தோஷத்தை பற்றி பேசுவீங்க. ஒரு ஹாப்பியாக நிறைய நல்லது நடக்க போகுது. ஆண் பெண் நட்பு நல்ல மலரப்போகுது. இருபாலர் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பேசாமே இருப்பாங்க, புருஷன் பொண்டாட்டியாக இருப்பாங்க. ஆனால் பேச்சுவார்த்தை இருக்கா, சண்டை இருக்கும், தகராறு இருக்கும், வாக்குவாதம் இருக்கும், விரோதம் இருக்கும், டிவோர்ஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் இப்போ அப்படியே மாறும். உங்களுக்குள்ள ஒரு தென்றல் வீசும். மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும், ஆனந்தமான நேரம். சில பேர் வீடு மாறுவீங்க. வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, சில பேர் வீடு மாறுவதற்கான திட்டம் போட்டிங்கன்னா நல்லது. மேல் மாடி கட்டுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஒரு மாடி கட்டிருந்தீங்கன்னா 2 மாடி, 2 மாடி கட்டி தான் 3 மாடி. அது மாதிரி இயற்கையான இடங்களில் போய் வாழணும்னு ஆசைப்படுவீங்க. இடம் மாற்றங்களை பற்றி யோசிப்பீங்க. இடம் மாற்றம் யோகத்தை கொடுக்கும், மகரத்திற்கு சிறப்பை கொடுக்கும். இந்த மகர ராசிக்காரர்கள் இப்போ கொஞ்சம் தப்ப வெப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப சூழ்நிலைகளை மாற்றிக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லது நடக்கும். பெனிஃபிட் டைம், கடன் அடையும். லொக்கேஷன் மாறினாலே மனசு நிம்மதியாகிடும். மனசு நிம்மதியானாலே பண வரவு அதிகமாக இருக்கும். பண வரவு அதிகமானாலே கடன் அடைஞ்சிடும். இதுக்கு முன்னாடி ஒரு நெருக்கடியில் இருந்திருப்போம், இறுக்கத்தில் இருந்திருப்போம். இந்த இறுக்கம் முதல்ல வெளியில் வருது, அதான் இப்போ பெஸ்ட்டு. இறுக்கம் முதல்ல ரிலீஃப். முருகனுடைய அனுகிரகம், சுப்பிரமணிய சுவாமி முருக கடவுள் இப்போ உங்களுக்கு பெரிய பிரகாசத்தை கொடுக்குறார் இந்த 4 மாதம். அது வள்ளி தெய்வானையோடு இருக்க முருகனை நிறைய வணங்குங்க மகர ராசிக்காரவங்க. சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகன், முருகனை அலங்காரம் பண்ணி பாருங்க. முருகன் கோவிலில் ஏதாவது உபயம், விசேஷம், ஆராதனைகளில் கலந்துக்குங்க. அவருக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணி பாருங்க. திருமண காரியங்கள் கை கொடுக்கும். சுபகாரியம், திருமண காரியம், லவ் சக்ஸஸ் ஆகும். காதலித்தவர்கள், நான் 5 வருஷமாக காதலிச்சேன், 4 வருஷமாக காதலிச்சேன், 3 வருஷமாக காதலிச்சேன்னு சொல்கிறாங்களே, இந்த காதல் சக்ஸஸ் ஆகும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா கொடுப்பனைகள், அதாவது பார்த்தீங்கன்னா அப்பா பிள்ளை உறவே இல்லாமல் இருக்கும், அது இப்போ சேரும். அம்மா பிள்ளை உறவு இல்லாமல் இருக்கும், சேரும். சொந்தம் வந்தம் பிரிஞ்சிருப்போம், எங்கேயோ நாட்டில் இருப்போம், எங்கேயோ ஊரில் பிரிஞ்சிருப்போம், பிடிக்கவே பிடிக்காது. இப்போ ஏதோ ஒரு மனசில் ஒரு ஆசை, என்ன வாழ போகிறோம் போ, சொந்தத்தை பார்த்துட்டு வந்துடும். சொந்தத்துக்குள்ளே ஒரு ஓட்டம் ஓடும். எல்லா உறவுகளையும் அணைச்சிக்க தோணும். ஏ வந்து தொலைங்கடா, எல்லாம் நான் எல்லாம் ஒன்றா இருப்போம்டா, போங்கடா, என்னடா பகை, என்னடா வாழ்க்கை.
பகை பகை என்ன வாழ்கிற வாழ்க்கை என்றைக்குன்னே தெரியல. தத்துவம்லாம் பேச தோணும் மகர ராசிக்கு. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். நகை வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பணம் பெருகும், மகிழ்ச்சி பெருகும், மனசில் சந்தோஷமான விஷயங்கள், போட்ட திட்டம் சக்ஸஸ் ஆகும். அனுகூலமான நேரம். இந்த நேரத்தை மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு நல்ல நேரம். இந்த காலகட்டத்தில் பல பேருக்கு நீங்கள் பணம் கொடுக்க போகிறீங்க உங்கள் குடும்பத்தில். ஆமாம், நிம்மதியாக சோறு போட்டு சந்தோஷமாக, அதை சொல்லுவாங்க, வாழை மரம் தோரணம் கட்டி சோறு போட்டு சந்தோஷமாக குடும்பத்தை ஒரு செலிபிரிட்டி அந்த நேரம் காட்டும். அதனால் மகிழ்ச்சிக்கு குறைவு கிடையாது. ஆனால் மகிழ்ச்சி நம்மளால் தடைப்படக்கூடாது. பிடிக்குதோ பிடிக்கலையோ மற்றவங்களோட உணர்வுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உங்கள் நேரம். இப்போ மகரத்தினால ஒரு தடை வரக்கூடாது, பிரேக் வரக்கூடாது. எல்லாத்துக்கும் ஓகே, எல்லாத்துக்கும் பச்சை எங்களை கையெழுத்து போட்டு விடுங்க. இதான் மகரம். இதை தான் எல்லாரும் ஆசைப்படுறாங்க. மகரம் தடையாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. தடையாக இருக்க வேணாம், அவ்வளோதான். நம்மளால் 4 பேர் சந்தோஷமாக இருந்துட்டு போகிறோம், போங்க. இந்த ஒரு ஃபீலிங்கை கொண்டு வாங்க. மகரம் சிறப்பாக இருப்பீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், நல்லது நடக்கும். நண்பர்களே, இந்த வாழ்க்கை ஒரு கிரிக்கெட். இந்த வாழ்க்கை ஒரு கிரிக்கெட்டு தான். இப்போ இந்த கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 விதமாக நம்ம இந்த கிரிக்கெட்டை பார்க்கணும். ஒரு பால் வந்து ஒரு போடுறார், ஒரு பவுலர் போடுறாருன்னா அவர் எடுத்த உடனே அவர் 6 அடிக்கணும்னு தான் நினைப்பார். எந்த பவுலராக இருந்தாலும் 6 அடிக்கணும், இந்த வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாது, நம்ம திறமையை காட்டணும் அப்படின்னு தான் அந்த பால் வந்து போட வருவார். அவர் முதல் ஒரு ரவுண்டு இப்படி எடுக்கும்போது அந்த லைனில் தான் வருவார். அந்த நேரத்தில் அவருடைய திங்கிங் என்ன இருக்கும், யாரெல்லாம் எப்படி நிற்கிறாங்க அந்த இடத்துல அப்படின்னு பார்க்க ஆரம்பிப்பார். அப்போ ரொம்ப கடுமையாக இருந்ததுன்னா 6 அடிக்க முடியலைனாலும் 4 அடிக்கணுங்கிற எண்ணம் வரும். இல்லைன்னா மேக்சிமம் நம்ம நோ பால் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் அவுட் ஆகிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். ஒரு காலகட்டம் வருது, முடியல, அடித்தா 6 இல்லைன்னா அவுட்டு, பரவாயில்லடா அப்படின்னு நினைக்கிற காலம் வரும் பொழுது அவருக்கு தைரியம் வந்துடும். அதில் தான் நிறைய 6 அடிக்கிறதெல்லாம். என்றைக்குமே பயந்துக்கிட்டு வாழ்க்கையில் பால் போட்டோம்னா நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் பண்ண முடியாது ப்ரோ, சிஸ்டர்ஸ். உண்மையிலேயே அதுதான். தைரியமாக பால் போடணும். அடிக்கிறதெல்லாம் 6 தான், தவறுனா 4, அவுட்டே கிடையாது. இதுதான் வாழ்க்கை. தைரியம் ஒரு மனுஷனுக்கு பிறக்கணுங்க. ஜாதக கட்டங்கள் ஒரு பக்கம், தசா புத்தி ஒரு பக்கம், கிரக நிலைகள் கோச்சாரம் ஒரு பக்கம், இது மூணையும் நம்ம பேஸ் பண்ணும் பொழுது நமக்கு முதல்ல இருக்கிறது தைரியம்தான் வேணும். என்ன திசை நடந்தாலும், என்ன புத்தி நடந்தாலும், கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி இருந்தாலும், நம்ம கட்டத்தில் பிறப்பு கட்டத்தில் எப்படி கிரகங்கள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் தைரியமாக ஃபேஸ் பண்ண அன்னைக்கு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட வெற்றி ஆரம்பங்க. கடவுள் அதை ஒன்றை தான் எதிர்பார்க்கிறார். ஆடுகளத்தில் இருக்கிற நம்ம ஆட்டத்தை சரியாக ஆடணும்னா தைரியத்தோடு நம்ம அந்த ஆடுகளத்தை ஃபேஸ் பண்ணணும். அப்படி ஃபேஸ் பண்ணிங்கன்னா எங்கள் சகோதர சகோதரிகள் நீங்கள் நிச்சயமாக 6 அடிக்க போகிறீங்க, கண்டிப்பாக தவறுனா 4 அடிக்க போகிறீங்க, ஆனால் அவுட் ஆக மாட்டீங்க. நீங்கள் நினச்ச கோலை அடைவீங்க. ஏற்கனவே ஒருத்தன் ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சுருப்பான், இத்தனை ரன்னு நான் எடுத்திருக்கேன்னு. இதை தாண்டி தானே நம்ம எடுக்கணும், எடுத்துருவோம், நம்ம ஆட்டத்தை ஆரம்பிப்போம். இந்த கிரிக்கெட் ஆட்டம் மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். இன்றைக்கி தெரிஞ்சுக்கிங்க, உங்கள் லைஃப்பில் எந்த இலக்கை தீர்மானிக்கிறீங்களோ அந்த இலக்கை அடைய முடியும். என் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, தயவு செய்து பின்வாங்காதீங்க. இனி வரக்கூடிய காலத்தில் எப்படியெல்லாம் இலக்கை அடையிறதுக்கு என்ன செய்யலாங்கிறத பற்றி பேச போகிறோம். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும்.